Audio Jungle.
Nagai அருகே காக்கழனி அருள்மிகு பூரண புஷ்கலாம்பாள் உடனுறை ஸ்ரீ மங்களழக ஆகாச ஐயனார் ஆலயத்தில் நடைபெற்ற 1008 கலசாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த காக்கழனி கிராமத்தில் எல்லை காவல் தெய்வமாக வீற்றிருக்கும் பழமை வாய்ந்த அருள்மிகு பூரண புஷ்கலாம்பாள் உடனுறை ஸ்ரீ மங்களழக ஆகாச ஐயனார் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டு ஆரம்பித்து ஒரு வருட காலமாக சிவாச்சாரியார்கள் சிவராமன், மணிகண்டன் தலைமையில் கிராத சாஸ்தா சகஸ்ரநாம பாராயணமும் கடந்த ஒரு மாத காலமாக ஹோமம் நடைபெற்று வந்தது. அதன் நிறைவு வைபவமாக 1008 கலசாபிஷேகம் நடைபெற்றது. கலசாபிஷேக விழாவானது கடந்த 26ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கி முதல் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று பூரணாகுதி தீபாராதனை நடைபெற்று வந்தது. கோபூஜையுடன் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி சுவாமிகளுக்கு மஞ்சள், பால், பன்னீர், தயிர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம் கொண்டு திரவிய சமர்ப்பணம் செய்யப்பட்டு மகா பூர்ணாகுதி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஐயனார் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு 1008 கலசாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் சுமந்து வந்த புனித நீரை கொண்டு வேத மந்திரம் ஒலிக்க மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.